நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த ஆண்டவன் இருக்கான், எது நடந்தாலும் நடக்கலனாலும் சரி உனக்கு சரியான ஆப்பு வைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சாமி சும்மா சொல்லுவாங்க ஆளுங்க. அதே மாதிரி தாங்க நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க வந்து பண்ணின்னு இருக்க தப்பு எல்லாமே ஒரு பக்கம் சாமி முன்னெல்லாம் நடந்துன்னு இருக்கு. இந்த மாதிரி ஒரு தருணத்துல கரெக்டாக நம்ம கார்த்தி கூட போயின்னு இருக்கும்போது திடீர்னு வண்டி இதை லைட்டாக பிரேக் பிடிக்கிறதுக்கு பதில் பிரேக்கை அழுத்த போகிற மாதிரி பிரேக் கட் ஆயிடுது. உடனே முன்னாடி இந்த மரத்துக்கு மோதி நம்ம அஞ்சலி வந்து மயக்க நிலைக்கு போயிடுறாங்க. நம்ம கார்த்தி எப்படியோ ஒரு வழியாக நார்மலாக இருக்கிறாரு. உடனே கார் எட்டுன்னு ஒரு பக்கம் பரபரப்பாக சிறசிறப்பாக ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாரு. அந்த ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அட்மிட் பண்ணுறாங்க. அட்மிட் பண்ணி, ஐயோ டாக்டர், என் பொண்டாட்டியே 7 மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, என்னாச்சு ஏதாச்சும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே வயிற்ற விலகி பார்க்க உடனே ஐயோ என்னப்பா சொல்கிற, 7 மாதம் ஆகுதுண்டா வயிற்றுல ஒன்றுமே காணும், வெறும் துணி பை தான் இருக்குது, என்ன டாக்டர் சொல்கிறீங்க, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு செக்கப் எல்லாம் ஆரம்பிக்கிறாங்க. ஸ்கேன் பண்ணி எல்லாமே பார்க்குறாங்க. அஞ்சலி முழுசாவே மயக்க நிலைக்கு போயிட்டு இருக்காங்க. இந்த ஒரு தருணத்தில் அஞ்சலி எல்லாம் எதுவுமே பேச முடியாது. செக் பண்ணி பார்த்துட்டு அவ வயிற்றுல எதுவுமே இல்லை, ஏப்பா உன் மனைவி வயிற்றுல ஒண்ணுமே இல்லை, நீ ஏதோ குழந்தை இருக்குன்ற அது இருக்குன்ற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்னடா நடக்குதுங்க, நம்ம வடிவேல் சார் டைலாக் மாதிரியே இருக்கு, பேய் இருக்குன்றாங்க, இங்க 10 வருஷமா பெரிய பாம்பு இருக்குன்றாங்க, அந்த மாதிரி இந்த கதையா போயின்னு இருக்கு. ஆனா என்னமே இல்லையாப்பா வயிற்றுல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, டாக்டர் என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆயிட்டு ஒரு பக்கம் முழிக்க அஞ்சலி தூக்கத்துல இருக்கா. உடனே அந்த இடத்துல இருந்து நம்ம கார்த்தி ஒரு பக்கம் கிளம்பிடுறாரு. அஞ்சலியோட நிலைமை அதோ நிலைமை. திடீர்னு அஞ்சலி கண் விழிச்சு பாக்குறா. உடனே டாக்டர் வந்ததும், இந்தம்மா இதாம்மா பில்லு பே பண்றோமா, உனக்கு இதாம்மா ஆச்சு இதுதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஐயோ கார்த்தி எங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, உன்னை விட்டுட்டு போயிட்டாருமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீ பிரெக்னெண்டா இல்லைன்ற விஷயம் தெரிய வந்துச்சுமா, அதனால உன் புருஷன் உன்னை விட்டுட்டு போயிட்டாமா அப்படின்னு சொல்லிட்டு, ஏமா பிரெக்னெண்டா இல்லைன்ற விஷயத்த இவன் மறைப்ப அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே உன் வயிற்றுல குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு நீ தப்பா புரிஞ்சுனுக்குமா, உன்னால எப்பவுமே குழந்தை பிறக்க முடியாது, உனக்கு மலட்டுத்தன்மை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் ஏ டாக்டர் என்னென்ன சொல்லி வச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட, உடனே சொன்னது எல்லாமே சொல்ல, உடனே ஐயோ என் வாழ்க்கையே நாசமா போச்சே, இப்ப நான் என்ன பண்ண போறேன் ஏது பண்ண போறேன் எங்க போக போறேன்னு சொல்லிட்டு தெரியல, என் வாழ்க்கை எப்படி குட்டிச்சவரா பண்ணிட்டாலேவே அப்படின்னு சொல்லிட்டு பாலா போன டாக்டர் என்ன வைக்க அப்படின்னு சொல்லிட்டு புலம்பினே வீட்டுக்கு போலாம் போறாங்க. அங்க போனா என்ன கொன்னே போட்டுருவான்னு சொல்லிட்டு நேராக அம்மா வீட்டுக்கே போயிடுறான். ஆனா கார்த்தி மனசுக்குள்ள இப்ப அவ என்னை தேடி வந்து எங்கிட்ட மன்னிப்பு கேட்டு சேர்ந்துலானா அவளை நான் ஏத்துப்பேன், அப்படியா வரலையா அவன் மனசு ஃபுல்லாவே மண்ணுவன் தான், இது வரைக்கும் என்னை ஏமாத்தின்னு தான் இருக்கா அப்படின்ற விஷயம் எல்லாமே நான் உண்மையா ஏத்துக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம அஞ்சலி வீட்டுக்கே போலங்க. அப்பதான் புரிய வருது, ஓஹோ நானா இது எல்லாமே இவளோட சதி வேலை தான், இவளே தான் பிளான் பண்ணி வந்துருக்கா, நம்மளை ஏமாத்துறதுக்கு இவளை எப்படி மனசு வந்துச்சு, இவளை இதுக்கு மேலே மன்னிக்கவே கூடாது, நம்ம மன்னிச்சு மன்னிச்சு தான் அந்த நிலைமையில இருக்கோம், இதுக்கு மேலே மன்னி பண்ற ஒரு வார்த்தையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செம கடுப்பாயிடுறாரு, டென்ஷன் ஆயிடுறாரு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறான்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாதுங்க, பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும் போது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து கார்த்திக் ஃபோன் பண்ணா கார்த்தின்னு ஐயோ நீ என்ன இந்த மாதிரி தான் நீ மோசம் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதெல்லாம் எனக்கு ஃபர்ஸ்டே தெரியும் கார்த்தி, ஆனா ஆதாரம் இல்லாம உங்ககிட்ட நிரூபிக்க முடியாது, இதை தான் நான் அப்பந்தே உங்ககிட்ட சொல்லிருக்கேன், ஆனா யாரும் கேட்கல, அதனால தான் ஆதாரம் வரட்டும்னு வெயிட் பண்ணிருந்தேன், இப்போ உனக்கே புரிஞ்சிச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே ஆமா நீ எனக்கு புரிஞ்சிருச்சு, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, நீ எனக்கு வாழ்க்கையே வெறுப்பா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டிப்ரெஷன் ஆயிட்டு மனசு ஒரு பக்கம் வாழ்க்கையை வெறுத்து பேசின்னு இருக்காரு. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல.
ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம். மதனம் வருக தருக.